ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ரோட்டில் முத்தம்பாளையமில் இந்த சைட் வந்துட்டு ரிங் ரோடுக்கு நியர்பையில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தோட டோட்டல் லேண்ட் ஏரியா பார்த்தோம்னா 25க்கு 60 சைஸ் லேண்ட் ஏரியா. DTCP approval இருக்குது. தெற்கு மற்றும் கிழக்கு பார்த்த கார்னர் சைட் இது. நியர்பையில் குடியிருப்புகள் இருக்குது. இந்த இடம் வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 2000 ரூபாய் சொல்கிறாங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இது. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.